Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உருகி உருகி செக்மெண்ட்ல என்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரமணன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், வெரி ஃபைன்.
ஸோ உங்களை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக பேச போகிறோம். உருகி உருகி உங்கள் காதல் லைஃப் பற்றி தான் பேச போகிறோம். <laughs> ஓகேவா?
கல்யாணமாகி இருபத்தி ஆறு அஞ்சு வருஷம் முடிஞ்சு இருபத்தாறாவது வருஷம் நடக்கிறது.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வருஷம் முன்னாடி போக போகிறோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது முன்னாடி?
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டிவி ப்ரோக்ராம் மூலமாக தான் நான் வந்து இவரை பார்த்தேன்.
ஓகே. ஆ
Nineteen ninety seven December third அன்னைக்கு,
ஆ டேட் வரைக்கும் நான் வச்சிருக்கீங்க. ஆ
ஆமாம், இன்டர்நேஷ்னல் டிசபிலிட்டி டேவை வந்து கொண்டாடுறதுக்கோசரம் சென்னையில் நிறைய பேரணி நடக்கும்.
ம் ம்
ஸோ எங்கள் ஆஃபீஸில் அன்றைக்கின்னு பார்த்து என்னை சீக்கிரம் அனுப்பிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போமான்னுட்டு.
ஆ
ஸோ நான் வந்து ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் தரமணியில்.
ஓகே. ம்
ஸோ எங்கள் வீடு பெரம்பூர். ஸோ போயிட்டு டிவி ஆன் பண்ணின உடனே I have a ட்ரீம்னு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்தது.
ம் ம்
ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை நான் பார்த்த உடனே இவங்க இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு ராமகிருஷ்ணன் சாரை காமிச்சாங்க.
ம்
அப்புறம் இவங்க இன்ட்ர டிவியில் அப்பியர் ஆனாங்க. ஸோ இன்டர்வியூவர் நிறைய கொஷின்ஸ் இவரை கேட்டார். அண்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இவரோட குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் தெரிஞ்ச உடனே. ஸோ கொஞ்சம் அப்படி ஒரு இன்ஸ்பயர் ஆனேன்.
ம்
ஸோ பார்த்துட்டே இருக்கும்போது இன்டர்வியூவர் அவர் கேட்டார், ஏன் நீங்கள் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலன்னுட்டு.
ஆ
இவங்க தோணலைன்னாங்க இன்டர்வியூவர்கிட்டக்க.
ம்
ஏன்னா அதோட அந்த அந்த இன்டர்வியூ டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு. பட் ஒரு ஆஃப்டர் த்ரீ டேஸ் வந்து எனக்கு இவங்க ஞாபகம் அப்படியே வந்துகிட்டே இருந்தது. தென் த்ரீ டேஸ் கழித்து இப்படி யோசிச்சுட்டே இருந்தப்போ ஏன் இவங்க இந்த மாதிரி சொல்லணும், ஏன் தோணலைன்னு சொல்லணும்னு சொல்ல கே எனக்குள்ளேயே நான் கேட்க போய், சரி யாரும் அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டாங்க இவங்கள. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம மற்றவங்கள பற்றி நினைக்கும் போது ஏன் நம்மளே இந்த மாதிரி ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணிப்போமா எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்தது. உடனே பண்ணியிருந்தா என்னன்னு ஒரு கேள்வியும் பதிலும் வந்தது. ஸோ எங்களது வந்து நாங்கள் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்த பொண்ணு. First lady come out for the job, come out for the college education எல்லாம். ஸோ நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா தான் வந்திருக்கேன். அப்புறம் இந்த பர்சனுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணுமேன்ட்டு ஒரு இது தோணிச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ டிவி ஸ்டேஷனை அப்ரோச் பண்ணி இவங்களோட அட்ரஸை வாங்கி அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட கொடுப்ப வீட்டில் வந்து சும்மா நான் விளையாடுறேன்னு தான் நினச்சாங்க அது வரைக்கும்.
ஆ
ஸோ யாருமே வந்து நம்பலை. தென் அது அப்புறம் ஆஃப்டர் டூ மந்த்ஸ் கழித்து இவங்க கூட பேசக்கூடிய நம்பரை வாங்கிட்டு இவங்க கூட ஃபஸ்ட்டு பேசினேன். பேசும்போது கூட நான் சொன்னேன், one of my friend wants to marry you, what is your opinion அப்படி தான் கேட்டேன்.
oh ஆ
ஏன்னா உங்கள் பேர்லாம் தெரியும். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ரோக்ராமில் நான் அவ்வளோவா நோட் பண்ணலை. உங்கள் பேர் என்ன, அந்த அமர் சேவா சங்கம் பேர் கூட எனக்கு தெரியாது.
ம்
ஏதோ ஒரு குற்றாலம் போதில் ரெண்டு ஃபிசிக்கலி சேலஞ்ச் நடத்துகிற ஆர்கனைசேஷன் அப்படியே நான் ரெஃபர் பண்ணி டிவி போஸ்டர்லேயும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி நம்பரை வாங்கினேன் நான்.
ம் ம்
அப்புறம் இவங்களை காண்டாக்ட் பண்ணும்போது இவர் ஒன்றுமே சொல்லலை, எப்படி என்ன தெரியும்னு கேட்டார், உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்ன தெரியும்னு கேட்டார்.
ஆ
ஸோ டிவி ப்ரோக்ராமில் பார்த்தாங்கன்னு சொன்ன உடனே வேறு எதுவும் தெரியாதானாங்க, தெரியாது. அப்புறம் அவங்களோ அவங்களோட இன்னொரு நண்பரோட நம்பரை கொடுத்து, ஸ்ரீதர்னு டி நகரில் இருக்கார். ஸோ அவரோட நம்பரை கொடுத்துட்டு அவர் அவர் ஃபோனை வச்சுட்டாங்க. அவங்க பேர் கூட சொல்லலை அவங்க.
ஆ
தென் அப்புறம் நான் அந்த ஸ்ரீதர் சாரை கான்டாக்ட் பண்ணினப்போ தான் இவங்களை பற்றி இந்த இவங்களோட ப்ராப்ளம் என்னென்னலாம் தெரிஞ்சுது. ஸோ அப்போது நான் ஐ செட் எஸ், அந்த பர்சன் ஓகேனா நான் கல்யாணத்துக்கு ரெடி. அதுக்கப்புறமா ஆஃப்டர் ஃபெப்ரவரி எயித்து ஒரு அந்த வீக் மாதிரி ஒரு கால் திடீர்னு வந்தது, இந்த மாதிரி சங்கராமன் சென்னை வராரு, மீட் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு.
ம்
சரி நான் மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் பிரதர் இன் லாவ் தான் ஃபஸ்ட்டு இவங்களை பார்க்கறதுக்கு அனுப்பிச்சேன். நான் ஃபேமிலிக்கு தெரியாமல் நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு விரும்பலை. ஸோ அதனால் பிரதர் இன் லா கிட்டே நீங்கள் போய் பாருங்கன்னொடனே அவங்க வந்து பார்த்தாங்க. பிரதர் இன் லா கூட என்ன நினச்சிருப்பாருன்னா, சரி ஓ பா நேரில் பார்த்தோன்னே வேணான்னு சொல்லுவாங்க நினச்சிட்டு சரிம்மா நீங்கள் போய் பாருங்கன்னாங்க. ஒரு மெடிடேஷன் மீட்டிங்கில் காந்தி மண்டபத்தில் ஒரு மதரோட மெடிடேஷன் மீட்டிங் நடக்கும். ஸோ அங்கே ஸ்ரீதர் சாரை கூட்டின்னு வர சொன்னேன், நீங்கள் அழைச்சின்னு வாங்க சார், நானும் அங்கே வந்துடுறேன், ஒரு சண்டே வந்து மீட் பண்ணலான்ட்டு. Then ten minutes we decided.
ம்
Only thing, till our parents give consent will wait, will you wait for மீன்னு கேட்டால் அவர் எஸ்ன்ட்டார். அவ்வளோதான்.
இருபது நிமிஷம் டிவி சீரியலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்தை டிசைட் பண்ணியிருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, திடீர்னு மாதிரி ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி இது மாதிரி என் ஃப்ரெண்டை லவ் பண்றாங்கன்னு சொன்னோன்னு உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலை, he wants to get married you தான் டைரக்ட்.
சொல்லல. ஓகே, டைரக்டா கல்யாணம். ஓகே. ஆ
ஆமாம், நோ
ஸோ கால் அட்டன் பண்ணி அவங்க சொன்னோன்னே I thought it was ஒரு ப்ராங்க் கால், சும்மா யாரோ சும்மா நம்மளை தமாஷ் பண்ணதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
ஆ ம்
அப்பா கிட்ட சொல்லியாச்சு இந்த மாதிரி ஒரு பர்சனை. ஏன்னா அப்பா ஜாதகத்தை கையில் எடுத்துட்டாங்க ஜனவரி first.
Ah
So then I went him, இந்த மாதிரி பார்க்காதீங்க, நான் ஒரு பர்சனை டிவியில் பார்த்துருக்கேன்னு சொன்னோன்னே ஜஸ்ட் is அப்படியே ஏற இறங்க பார்த்துட்டு அப்படியே போயிட்டாரு.
எதுவுமே சொல்லல.
எதுவும் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு நான் வந்து ஜோக் அடிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஸோ அப்புறம் அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக அப்புறம் பிரதர் இன் லாவை போயிட்டு பார்க்க சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அம்மாட்ட இந்த மாதிரி இன்னைக்கு வராங்கன்னு சொல்லி காந்தி மண்டபத்துக்கு வந்த அப்புறமா தான் ரியல் பூகம்பம் ஸ்டார்டட் இன் the ஃபேமிலி.
ம்
இவங்களை டிஸ் பேசி பண்ண விதத்தில் I found that she is very genuine, very straightforward, டவுட்ஃபுல்லாக பேசுகிற மாதிரியே தெரியல. She had a lot of clarity. So அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I also told about the family. My sister also is having a similar condition. இங்கே இந்தியாவில் இருக்கிற சிஸ்டர், அவளுக்கும் மேரேஜ் ஆகலை. My mother is a old mother. So this are all the family conditions எல்லாம் சொன்னேன். ஷீ இதில் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, I have the capability to manage all. Then I asked her what about her work here, she is earning. நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் what you will do, you will continue the work அப்படின்னு கேட்டேன். அது ரொம்ப டெலிபரேட்டான I ask her. So இல்லை இல்லை, I cannot do that, I will come and join you அப்படின்னாங்க. அப்போ சம்பளம்லாம் போயிடுவேன், என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். அது எனக்கு சம்பாதிக்கிறதுலாம் எனக்கு not my priority, எப்போ வேணாலும் நான் சம்பாதிச்சுக்கலாம், I can go for job, but I would like to come and be with you அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நீங்க வந்து ஜென்ரலாவே டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ஒரு இன்டர்வியூ பார்த்து ஒரு பர்சன் லவ் பண்ணி அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணியிருக்கீங்க, அவரை பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி தோணுச்சு, ஓகே டுவெண்ட்டி மினிட்ஸ்ல பார்த்து அவர் நம்மளுக்கானவர் தான், நம்ம கால லைஃப் ஃபுல்லா அவர் தான் நம்ம கூட இருக்க போறாருன்னு எப்போ ரொம்ப டீப்பா தோணுச்சு?
அதுதான் அது எனக்கு சொல்லவே தெரியல சுத்தமாக. அது எப்படி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சுன்னு சொல்ல தெரியல.
ம்.
அண்ட் ஃபஸ்ட் டைம் இவரை மீட் பண்ணும்போதும் இவர் வந்து எல்லாத்துக்குமே ஓப்பனாக கிளியராக பேசினார். அதுவும் it was impressed me. So ஒரு ஹானஸ்டியாக what he can do, what what kind of marital life we will lead, so அதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இது வேண்டான்னு எல்லாரும் அப்போ எங்கள் அப்பா ஒரு அப்போஸ் பண்ணி, நீ கல்யாணமே பண்ணிக்காத, நான் கூடவே வச்சுக்கிறேன் உன்னை, உனக்கு கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடுமா, நான் நான் நீ என் கூடயே இருந்துருன்னெலாம் சொல்லி, சரி ஓகே உங்களுக்கு இஷ்டம் இல்லாத நான் பண்ண மாட்டேன், ஆனால் வேறு மேரேஜ் பண்ண சொல்லி என்னை வற்புறுத்தக்கூடாது. நீங்கள் first I saw this person, அவ்வளோதான். ஒரு பர்சனை பார்த்தாச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லியாச்சு. டில் that நீங்கள் உங்களுக்கு இஷ்டம் இல்லாத கல்யாணம் எனக்கு வேண்டான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்போது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்தப்போ எல்லாரும் எங்கள் அம்மாவோட சிப்ளிங்ஸ் அப்பாவோட சிப்ளிங்ஸ் எல்லாரும் கூடினப்ப அப்போது ஏதோ பேச்சு வரப்போக அப்பாவும் பிரதர் இன்லாவும் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நடந்திருக்குன்னொடனே. அட் that அந்த ஜாயின்ட் ஃபேமிலி கன்சென்ட்டோடு பேசும்போது எங்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அவள் படித்த பொண்ணு இவ்வளோ ஏன்னா சின்ன வயசுலேருந்து ரிசர்வ்டு ரொம்ப, வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், ஒரு முடிவு எடுத்தால் நான் நான் வந்து கொஞ்சம் ஸ்டபனாக இருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் பெரியப்பாலாம் அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நீ போயிட்டு போய் அவங்கள பார்த்து பேசுறதுல தப்பு இல்லை, நீங்கள் போய் பார்த்து பேசுங்க. அதே டைமில் இந்த இவங்க ஃபேமிலிலையும் வந்து அந்த ஸ்ரீதர் சார்லாம் சொல்லி அவங்க அம்மாவும் வந்து சரி போய் பார்க்கலான்ற மாதிரி ரெண்டு ஃபேமிலியும் they came together to meet, எங்கள் அப்பா அம்மாவும் அவங்க அம்மாவும். ஸோ அப்புறமா பெரியவங்களா பார்த்து they decided. So
இப்போ உங்க வீட்ல இவ்ளோ பிரச்சனை நடக்குது, இவங்களை வந்து கல்யாணமே பண்ணிக்க என் கூடயே இருந்துலாம் சொல்லும் போது உங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்தது?
இவங்கள சொல்லும்போது இது குவைட் நேச்சுரல் for a parent.
ம். எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க.
ஆமாம், நாங்களும் அதை அப்பா
So இது வந்து
ம்.
அம்மா இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
ம்.
So society also, even society ஒஸ்ட்டாக கூட பேசலாம்.
ஆமா.
ஸோ அந்தளவுக்கு I prepared myself.
ம்.
But within one இயரில் எங்கள் அப்பாவே வந்து இவரெல்லாம் மூணு தடவை மீட் பண்ணிவிட்டு, my father came to me and he said, என்னோட ஐம்பது வயசில் நான் ஒன்றுமே சாதிக்கலை, but in this thirty five years he is doing lot of things without hands and proper இது ஒர்க் பண்ணாதைக்கு. ஸோ நீ நல்லா இருப்பமான்னு எங்கள் அப்பாவே சொல்லிட்டாங்க.
என்னோடய அம்மா பொறுத்த வரைக்கும், ஐயோ நீ எல்லாம் உனக்கு கல்யாணமே பண்ணிக்காத அப்படின்ட்டாங்க. நீ எதுக்கு உன்னோட இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை போய் அனாவசியமாக டிஸ்டர்ப் பண்ணுற, அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பில் இருந்துப்பாங்க. உன்னோட கண்டிஷனை பற்றி உனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இன்னொருத்தி வந்து உன்னோட லைஃப்பில் வந்தானா she will face lot of difficulties and challenges. So நீ அதெல்லாம் என்கரேஜ் ஏன் பண்ணுற, நீ எல்லாம் அப்போ அதே அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி முடிச்சிருக்க வேண்டியதானே சொன்னாங்க. பட் என்னை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, ஒரு கண்டிஷன் இருக்குங்கிறதுனால வேண்டி டிசேபிள்டாக இருக்காருங்கிறதுக்காக வேண்டி அவரை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து தப்புங்கிறது நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதனால இந்த அவங்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க பண்ணுறாங்க. ஃபேமிலி ரெக்குவயர்மெண்ட்ஸும் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது, அவங்களையும் ஃப்யூச்சரில் பார்த்துக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வில்லிங்காக இருக்காங்க.
நம்ம அக்கா இருந்தால் பார்த்துக்க மாட்டோமா அப்படி தான் நான் சொன்னேன். எங்க எனக்கே ஒரு சிஸ்டர் இருந்தால் நான் பார்த்துக்க மாட்டேனா?
எந்த வித- எந்த இடத்துல தோணலையா உங்களுக்கு, சரி இது மாதிரி நம்மளால நம்ம வீட்ல எங்க சங்கடப்பட்டுறக்கூடாது, நம்ம மேபி டிசிஷன் மாத்திக்கலாமோ அப்படின்னு?
தோணவே இல்லை. இல்லை எங்கள் வீட்லேயும் வந்து உனக்கு வந்து ஆடிட்டர் மாப்பிள்ளை வேணும்னா சொல்லு, நம்ம இதுலேயே பார்க்குறோம் நாங்கள் என்ன சொன்னாங்க. It's not auditor மாப்பிள்ளை அப்படிலாம் கிடையாது. ஸோ ஈவன் நீங்கள் நிறைய இது போட்டு காஸ்ட்லியாக ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட happiness lies in me only. That my mother was very friendly with me, so she understood my intention and அவங்களே வந்து நீ கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோ, எல்லாம் நல்லபடியாக முடியும்னு சொல்லிட்டு.
அவங்க ஃபேமிலியை நீங்க மீட் பண்ணப்போ அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க உங்ககிட்ட?
இவ்வளோ நல்லா படித்து நல்லா சம்பாதிக்கிற கேர்ள் வந்து ஏன் இப்படி வரணும், இன்னும் நல்ல லைஃப்பை இது பண்ணி போகலாமேங்கிற மாதிரி தான் எங்கள் மதர் எல்லாம் திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னோடய ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க, அவங்க ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஸோ ஒரு க்யூரியாசிட்டி எங்கள் ஃபேமிலிலேயே ஒரு க்யூரியாசிட்டி, இந்த பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி, ஸோ அதை வேண்டாம்.
எங்கள் ஃபேமிலி கும்பலே ஒரு இரநூறு பேருக்கு மேலே இருக்கும்.
And I invited all my colleagues.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே சொன்னீங்க சொசைட்டி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு. அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அவங்க என்ன மாதிரி கேள்விகள்லாம் அவங்கள கேட்டாங்க?
எப்படி நீ வந்து இவர் கூட இது பண்ணுவ, எங்கன்னா வெளியில் யாராவது போனானா கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பாவே வந்துட்டு நான் ரயில்வேல ஒர்க் பண்ணுறேன், மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ஒரு பணத்துக்கோசரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என்ன பேச மாட்டாங்களா, எனக்கு வந்து உன்னோட இன்டென்ஷன் தெரியும், அவரை பற்றி தெரியும்னாலும் இந்த மாதிரிலாம் நம்ம நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வருமேன்ட்டுலாம் ரொம்ப கொஞ்சம் கவலைப்பட்டார் எங்கள் அப்பா. பட் I said பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, தென் இதை பற்றியே பேச மாட்டாங்கல்ல. So they will talk and after seeing our life they will forget everything. அவ்வளோதான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியில் I am the most important person. அன்னையில் அன்றைக்கி கல்யாணம் ஆனதுலேருந்தே they they started giving me equal respect.
அது எல்லாருமே ரொம்ப First எந்த கல்யாணம் கார்த்தி நாங்கள் போகிறோமோ இல்லையோ அது secondary, they are very understanding family.
எல்லா விஷயத்துக்கும் அவங்க ஃபேமிலியில் என்ன டிசிஷன்னாலும் என்ன என்னோட இன்வால்மெண்ட் இல்லாமல் எடுக்க மாட்டாங்க அவங்க.
எல்லாம் இவரை கேட்டுட்டு தான், சின்ன குழந்தைங்க படிப்பு முதல் கொண்டு எல்லாம் இவரை கேட்டு தான். அண்ட் எல்லா கல்யாணம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு இன்விடேஷன் இவருக்கு தான் வரும். ஃபஸ்ட்டு இவரை கேட்டுப்பாங்க, எங்கள் ஊரில் இருக்கீங்களா அனுப்பிட்டோமா ஆன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
இன்விடேஷனை போடுறதே நான் என்ன என்னோட கன்சல்டேஷனோட தான் போடுவாங்க.
அதே போல் அவங்க ஃபேமிலியும் என்ன வந்து they are very much Respecting and very affectionate in-laws.
அதாவது
At last எங்கள் மாமியார் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு அப்புறம் அவனை பார்த்துக்க பார்த்துக்கிறதுக்கு நீ வந்துட்ட, அதனால நான் நிம்மதியாக போவேன் இனிமேல். ஸோ
சூப்பரா சொன்னீங்க. பட் இதெல்லாம் நடக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய ரியாலிட்டியே வரும்ல, நிறைய வந்து கேள்விகள் உங்களுக்குள்ளேயே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் அதை எப்படி மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க நீங்க?
எனக்குள்ள ஆக்சுவலி ஏன்னா இவரும் அவரோட கண்டிஷன் பற்றிலாம் பேசிட்டாரு. எனக்கும் அது ஒரு இந்த மாதிரி லைஃப் இந்த மாதிரி தான் இருக்கும்ன்ட்டு I also assumed இது. ஸோ எங்களுக்குள்ள we we are we are focusing about progress of Amar Seva Sangam.
ம்.
நான் இவர் ஜாயின் பண்ணும்போது ஒன்பது குழந்தைகள், நான் போகும்போது நாற்பது குழந்தைகள், இப்போ இரநூத்தம்பது குழந்தைகள் இருக்காங்க.
ம். ம்.
So we were fully focused on இவர் வந்து அப்போல்லாம் என்னென்னா நாலு மணிக்கெலாம் எழுந்துப்போம், பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ என்னோடய வேலை என்னென்னா ஃபஸ்ட்டு அப்சர்விங் திங்ஸ், அங்கே இருக்க லைப்ரரியை செட் பண்ணுறது, அப்புறம் குழந்தைகள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது. First I was acclimated to that place. வாழ்க்கைன்றது போர் அடிக்கலை, எந்த கேள்விக்கும் இடமும் இல்லை. So we are very happily living, அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்கிறது.
பட் ஆனால் எனக்கும் அவங்களுக்கும் சண்டை வரும். அப்போ தான் பாதி நேரம் நாங்கள் சண்டை போட்டுட்டே தான் இருக்க மாதிரி இருப்போம். பட் சண்டை போடுறது தான் எங்களுடைய expression of love.
Love <laughs> love language தான் சண்டே.
<laughs>